Hello friends, welcome to Vaishu's Vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். எங்கே பார்த்தாலும் கொட்டு சத்தம், மஞ்சள் கலர் ட்ரெஸ், கையில் வேப்பிலை, வேப்பிலையோட தீச்சட்டி, கையில் குட்டி குட்டி தண்ணி செம்பு. கெஸ் பண்ண முடியுதா உங்களால்? இது வீரபாண்டியே தான். தேனி மாவட்டம் வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் கோயிலில் திருவிழா தொடங்கிருச்சு. சித்திரை மாசத்துல வர முதல் செவ்வாய்க்கிழமைக்கு கொடிக்கம்பம் நட்டுருவாங்க. சுத்துப்பட்டுல இருக்க எல்லா மக்களுமே வந்து அம்மனை குளிர்விக்கும் விதமாக வைகை ஆற்றுலேருந்து மஞ்சள் கலந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் அந்த கொடிக்கம்பத்துக்கு ஊற்றுவாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் அதை நேர்த்திக்கடனாகவே வச்சுருப்பாங்க. எங்களோட நேர்த்திக்கடனை செலுத்துறதுக்காக தான் நேற்று நாங்கள் வீரபாண்டி கோயில் போயிருந்தோம். சொன்னால் நம்ப மாட்டேங்க, இது காலையில் அஞ்சே முக்கால் மணி. அவ்வளோ வெளிச்சம். காலையிலே சூரியன் பயங்கரமாக சுல்லுன்னு சுட ஆரம்பிச்சிட்டாரு. இப்பயே இவ்வளோ கூட்டம். இந்த ஆற்றுலலாம் பார்த்தீங்கன்னா திருவிழா தொடங்கிருச்சுன்னா கால் வைக்கவே முடியாது. மே ஏழாம் தேதியிலிருந்து மே பதினாலாம் தேதி வரைக்கும் திருவிழா ஸ்டார்ட் ஆகிரும். கொண்டு போயிருந்த அஞ்சு செம்பையும் அங்கேயே நல்லா கழுவிட்டு சந்தன குங்குமம் வச்சு ஆற்றுல தண்ணி மோந்துட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு பூவெல்லாம் போட்டு வேப்பிலையும் ஒடிச்சு வச்சுட்டு சாமி கும்பிட்டு நாங்களும் தண்ணி எடுத்துட்டோம். எங்கே பார்த்தாலும் குலவை சத்தம். அந்த குலவை போடுறதை கேட்டாலே நமக்கே ஒரு மாதிரி ஜிவ்வுன்னு புல்லரிக்க ஆரம்பிச்சிருது. கும்பிடுங்க. அம்மாச்சி தலையிலே வச்சுட்டாங்கடா. தேனி கம்பம் தேசிய நெடுஞ்சாலை தான் இது. இந்த ரோட்லலாம் இன்னும் ஒரு நாலு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நடக்க முடியும். அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த தெருவுக்குள்ளேயுமே நடக்கவே முடியாது. அதனால தான் எல்லாருமே வந்து கொடிக்கம்பம் நடும்போதே அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு நேர்த்தி கடனை நிறைவேற்றிட்டு போயிடுவாங்க. நம்மளை மாதிரி தானே எல்லாருமே நினைப்பாங்க, கூட்டத்துக்கு முன்னாடி வந்துட்டு போயிடணும் அப்படின்னு. அதுவும் காலையில் சீக்கிரமாக வரலான்னு நம்ம நினச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு முன்னாடியே அங்கே அவ்வளோ கூட்டம். இந்த கொடிக்கம்பத்துக்கு தான் ஆற்றுல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து ஊற்றுவாங்க. வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மனோட பரிபூர்ண அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் மனசார வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கௌமாரியம்மன் கோயிலில் மாவிளக்கும் செலுத்தும் முறையே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். மற்ற கோயிலெல்லாம் நம்ம மாவிளக்கு வந்து பீடத்துக்கு முன்னாடி அந்த விளக்கு ஏற்றுற இடத்துல நம்மளோட மாவிளக்கை வச்சுட்டு வருவோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. யாருக்கு மாவிளக்கு எடுக்கணும்னு நம்ம வேண்டி இருக்கிறோமோ அவங்கள படுக்க வச்சு அவங்களுக்கு தலையிலேருந்து பாதம் வரைக்கும் மூணு முறை வச்சு எடுக்கிறது தான். வேறு எந்த கோயில்லையும் இந்த மாதிரி செய்வாங்களான்னு எனக்கு தெரியல, நான் பார்த்தது இல்லை. தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கொண்டு போன மாவை அழகாக அஞ்சு உருண்டையாக்கி அதில் குட்டி குட்டி விளக்கா செஞ்சு சந்தன குங்குமம் வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கும் ஏற்றியாச்சு. நம்ம வீட்டு குட்டீஸ் தான் ஃபஸ்ட்டு, வைஷு தான் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டாக நிற்கணும்னு நினைக்கும். அதனால சரி பாப்பாவுக்கே முதல்ல எடுத்துடலான்னு சொல்லிட்டு பாப்பாவை தான் படுக்க வச்சோம். அம்மாவை கூட்டிகிட்டு போயிருந்தோம். நாங்கள் நாலு பேர், அம்மாவோட சேர்த்து அஞ்சு பேர்.
இங்கிட்டு வா, தள்ளி தள்ளி இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. பால்
இந்த பாட்டி யாருன்னே எங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியல, கால் நடக்க முடியாது போல். அந்த தாத்தாவும் பாட்டியும் எங்களுக்கும் சேர்த்து மாவிளக்கு எடுக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. அம்மா அதனால என்ன பரவாயில்ல எடுத்துக்கிறலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிக்கும் தாத்தாவுக்கும் எடுத்தாங்க. நம்ம கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு எதிர்பாராத விஷயம் நடக்கும்போது மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாக இருக்கும். எனக்கு அவங்கள பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீட்டில இருந்தே தேங்காய் வாழைப்பழம் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கே எதுவுமே வாங்கலை. போன தடவை அழகாக ஒரு குட்டி கிண்ணத்தில் மாவிளக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபேன் ஓடிட்டே இருக்குமா, அதை கொஞ்சம் பாதுகாக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஒருவேளை அணைஞ்சிருச்சுன்னா மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த தடவை தூக்குலேயே எடுத்துகிட்டு போயிட்டேன், கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல வேளை ஒரு அரை மணி நேரம் முந்திட்டோம். கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், அப்பாடான்ற மாதிரி தான் இருக்குது. இந்த குட்டீஸ்லாம் நினச்சிருக்கும், ஏன்டா என்னைய காலையில எழுப்பி கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு. அவளோட ரியாக்ஷன் அப்படி தான் இருந்துச்சு.
இல்லை, நீ ஒரு நாளைக்கு சரி, நெய் ரோஸ் வேணும்னா வாங்கி. நீ இங்கே நெய் ரோஸ் வேணுமா? நெய் ரோஸ் வேணுமா?
தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. வெளியில் வந்துட்டு பொறி வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்க போயிருந்தோம். வீரபாண்டினாலே எங்களுக்கெல்லாம் பொறி தான். எப்பயுமே பொறி வாங்கி கொடுத்து தான் சின்ன பிள்ளையிலே எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த குட்டி அவள் கையில் இருக்கிறத நான் பிடுங்கிருவேன்னு சொல்லிட்டு என்னை பார்த்து ஓடியே போயிட்டா. சரி அப்படியே கொஞ்சம் தேங்காய் பழத்தை உடச்சி சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு வந்த பொரியும் கொஞ்சமாக சாப்பிட்டு கிளம்பிட்டோம். வைஷு அந்த பொம்மையை வேடிக்கை பார்த்துக்கிட்டே போச்சு, ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு. ஒன்றுமே அவங்க அப்பா சொல்லவே இல்லையா, அப்படியே அமைதியாக அதுவும் போயிடுச்சு. இது வந்து ஆற்றுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா காலையிலே எல்லாருமே தீச்சட்டி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல கூட்டம். நாங்கள் தரிசனத்தை முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அவங்க வண்டி எடுக்க போயிருந்தாங்க. நாங்கள் அந்த ஆற்றுக்கிட்ட கொஞ்சம் நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இன்னொரு ஹாப்பியான விஷயம் என்ன அப்படின்னா, தேனி டு வீரபாண்டி ஒரு ஆறு கிலோமீட்டர் தான். நிறைய தடவை வீரபாண்டி கோயிலுக்கு வரும்போது கேட்டிருக்கேன், நான் வண்டி எடுத்துகிட்டு போவா ஃப்ரெண்ட்ஸோடன்னு. வேண்டான்னு சொல்லிடுவாங்க, நீங்கள் பஸ்ஸில் போயிருங்க இல்லை நான் ஆட்டோவில் போயிருங்கன்னு. இந்த தடவை காலையில் அவங்களே சரி வண்டி எடுத்துகிட்டு வா அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் லாங்காக ஒரு ஆறு கிலோமீட்டர் தான், அது எனக்கு லாங்கு தான். ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ட்ரைவ் பண்ணிட்டு போகிறதுக்கு. இந்த பைபாஸ்லலாம் நான் நிறைய தடவை நினச்சிருக்கிறேன், நம்ம எப்படா வண்டி ஓட்டிகிட்டு போவோம் இந்த பைபாஸில் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you.